எல்லோருக்கும் வணக்கம். ஆஃப்டர் பட்ஜெட்டுக்கு அப்புறம் nifty ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப் ட்ரெண்டில் எஃப்ஐ சரி டிஐஸும் சரி கண்டினியூஸாக பை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு லாங் ரேலியில எந்த செக்டார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு 3 ஸ்டாக்ஸ் ஃபண்டமெண்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதே நேரம் டெக்னிக்கலாகவும் ஒரு breakout ஆயிருக்கும். ஸோ இந்த 3 ஸ்டாக் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்ல இருக்கா, அதை செக் பண்ணி பாருங்க. ஏன் வந்து இந்த ஸ்டாக் நம்ம எடுக்கணும், ஃபண்டமெண்டலாக எந்த ஒரு காரணத்தினால நம்ம எடுக்கிறோம், இதை பற்றியும் இந்த வீடியோல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Let's visit.
First நம்ம பார்க்குறது IEX, Indian energy exchange. இந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் ஒரு மோனோபோலி கம்பெனி. அண்ட் இதனுடைய சார்ட்டை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3 டைம்ஸாக மார்க்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை கட் பண்ணிட்டு கீழே ஃபால் ஆகுது. இதை டச் பண்ணும்போது மார்க்கெட் வந்து ஒவ்வொரு டைமும் செல்லர்ஸ் வந்து என்டர் ஆகுறாங்க. அதே போல் பாட்டமில் வந்து பாருங்கள், வித்தின் இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் ஆகுது. என்டையர் trading உமே வித்தின் இந்த சேனலுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த ரெசிஸ்டன்ஸில் மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆகுது. அகைன் இந்த இடத்துல கரெக்ஷன் ஆகுது, கீழே ஃபால் ஆயிருக்கு. இப்போ இந்த முறையும் மார்க்கெட் வந்து இதே போல் கரெக்ஷன் ஆயிருக்கணும். இங்கே வரைக்கும் வந்து அகைன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு breakout கொடுத்துருப்பாருங்க. ஸோ இந்த மாதிரி breakout கீழே ஃபால் ஆகி அகைன் ஒரு breakout கொடுத்தா இதை வந்து ஸ்ட்ராங்கான ஒரு அப்சைடு breakout நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். டுவர்ட்ஸ் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 222, 242 வரைக்குமே அப்சைடு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்கும். இது டெக்னிக்கலாகவும் breakout ஆயிருக்கு, ஃபண்டமெண்டலாகவும் இந்த கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதே நேரம் சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகுது, அதே நேரம் சேல்ஸும் எக்ஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னாலே இந்த கம்பெனியோட க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரி, க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ராஃபிட் வரும்போது அவங்க கண்டிப்பாக டெப்ட் வந்து குறைக்கணும். இப்போ நீங்கள் நல்லா நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய கடனை நீங்கள் அடைப்பீங்க இல்லையா? அதே போல் இதனுடைய டெப்ட் சைக்கிள் வந்து கண்டினியூஸாக குறைஞ்சிட்டே வருது. அது மட்டும் இல்லை, IEX வந்து லாஸ்ட் 3 இயர்ஸ் அதனுடைய ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 40% மேலே இருக்குது. சரி, இந்த இடத்துல பாருங்கள், லாஸ்ட் 3 இயர்ஸ் மட்டும் அதனுடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து 40% மேலே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்த்தியான ஒரு டிவிடெண்ட்டும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 51% மேலே டிவிடெண்ட் வந்து கொடுக்குறாங்க வரக்கூடிய அந்த ப்ராஃபிட்ல இருந்து. ஸோ ஃபண்டமெண்டலாகவும் இந்த கம்பெனி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனியாக இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. செகண்டாக நம்ம பார்க்க போகிறது EKC. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைக் சிலிண்டர் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட மல்டி நேஷ்னல் லெவலில் வந்து சிலிண்டர் தயாரிக்கிறாங்க. கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் அவங்களுக்கு தேவையான சிலிண்டர்ஸ் இதை மேக் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த சிஎன்ஜியுடைய இன்க்ரீஸ், சிஎன்ஜியுடைய தேவை வந்து அதிகரிச்சுட்டே வருது. அதனால் இந்த கம்பெனி ஃபியூச்சர்லையும் ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்டேஷன். ரீசெண்டாக ஒரு 4 வீக்ஸ் பிஃபோராக நம்ம சேனலில் வந்து பார்த்தோம். ஓவரால் ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்ட் ஆகிருக்குது. லாஸ்ட் ஒரு 4 வீக்ஸ் பிஃபோராக இந்த இடத்துல breakout ஆயிருந்தது. இது வரைக்கும் சைடுவேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்த இந்த கம்பெனி breakout ஆயிருந்தது இந்த சார்ட்டில். ஸோ நம்ம சேனலில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தோம், மார்க்கெட் வந்து இன்கேஸ் கீழே ஃபால் ஆச்சுன்னா அப் டு இந்த 140 இந்த லெவல் வரைக்குமே அக்யூமுலேட் பண்ணலாம். டுவோர்ட்ஸ் இமீடியட்டாக 175 அண்ட் 195 வரைக்குமே அப்சைடு வந்து ரைஸ் ஆகிடும். இதுதான் நம்ம வந்து லாஸ்ட் ஒரு 4 வீக்ஸாக இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு, ஃபர்தராக இந்த ஸ்டாக் எவ்வளோ தூரம் ரைஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இதில் பாருங்க, சொன்னதுக்கு அப்புறம் மார்க்கெட் கரெக்ஷன் ஆயிருக்கா, அகைன் ரைஸ் ஆயிருக்கு பாருங்க. ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ தூரம் ரைஸ் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இப்போ வரைக்குமே 173 வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. அப் டு அகைன் 170லேருந்து 165 வரைக்குமே இந்த அக்யூமுலேஷன் வந்து பண்ணலாம். டுவோர்ட்ஸ் 195 200 வரைக்குமே இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. இது வந்து நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அதே நேரம் இந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டலாகவும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது பாருங்கள். சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. 268, 299, 323, 320 இந்த மாதிரி சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரணும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். அதே நேரம் டெப்ட் வந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டை டெப்டில் கொடுக்குறாங்களா, இல்லை ப்ராஃபிட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இல்லை ப்ராஃபிட் குறைஞ்சது அப்படின்னா டெப்ட் வந்து கொடுக்குறாங்களா, இல்லை வேற ஏதாவது ஒருத்துக்கு செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கம்பெனி வந்து டெப்ட் சைக்கிள் வந்து குறைஞ்சிட்டே வருது பாருங்க. ரெடியூஸ் தி டெப்ட், ஓகே, ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்குது. அதே நேரம் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸில் இவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மட்டுமே 16%க்கு மேலே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். லாஸ்ட் இயர் கார்ட் மட்டுமே 30%க்கு மேலே இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். வரக்கூடிய ப்ராஃபிட்டை டெப்டை வந்து குறைக்கிறாங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தியான இந்த கம்பெனிக்கு வந்து இருக்கும். ஃபண்டமெண்டலாக ஒரு ஸ்ட்ராங்கான பாதையை நோக்கி தான் போகுது. இது வந்து செகண்ட். தேர்டு வந்து நம்ம பார்க்குறது ITC. இந்த ஸ்டாக்கை நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம், ஆல்ரெடி பார்த்துருக்கோம். Because இந்த ஸ்டாக்கை நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
மார்க்கெட்டை கிளியராக அனலைஸ் பண்ணி அடுத்து இந்த ஸ்டாக்கோடைய ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருக்கும்போது சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல breakout ஆயிருந்தது. டுவோர்ட்ஸ் எவ்வளோ தூரம் போகும், 460 வரைக்கும் ரைஸ் ஆகிடும். இம்மீடியட்டாக 440 வந்து சொல்லியிருந்தேன். கரெக்டாக இந்த ஜோனில் டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே ஒரு கரெக்ஷன் கொடுத்து இப்போ அப்சைடும் breakout ஆயிருக்கு இந்த இடத்துல. ஸோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டார்கெட் ஆல்ரெடி இந்த இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க டார்கெட் வந்து 560 வரைக்கும் ரைஸ் ஆகும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கரெக்ஷன் தான். மார்க்கெட் வந்து ITC correction ஆகுதெல்லாம் டுவோர்ட்ஸ் 460 455 வரைக்குமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சப்போர்ட். ட்ரெண்டில் நமக்கு ஒரு சீப்பான ரேட்டு கிடைக்குன்னு அர்த்தம். டுவோர்ட்ஸ் அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் 560 வரைக்கும் அப்சைடில் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இந்த ஸ்டாக் வந்து breakout ஆயிருக்கு. ITCயை பொறுத்தளவுக்கு one of the best company. அவங்களுடைய ப்ராஃபிட்டை அப்படியே வந்து டிவிடெண்ட்டாக கொடுக்கறக்கூடிய ஒரு கம்பெனி. சரி, வர்ற ப்ராஃபிட் தானே அவங்க டிவிடெண்ட்டாக கொடுப்பாங்க. ப்ராஃபிட் வந்தால் தானே அவங்களுக்கு வந்து டிவிடெண்ட்டாக கொடுக்கும். ப்ராஃபிட் எவ்வளோ தூரம் எடுக்கிறாங்கன்னா 27.5% மேலே வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து எடுக்கிறாங்க. ஒரு 1000 ரூபாய் போட்டாங்க அப்படின்னாக்க 270 ரூபா ப்ராஃபிட் மட்டுமே எடுக்கிறாங்க. ஸோ அந்த ப்ராஃபிட்டில் 92% வந்து டிவிடெண்ட்டாக பே அவுட் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி ஒரு ஹெல்த்தியான கம்பெனியும் கூட, because almost டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் வருது, பட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எப்படி இருக்குது? ஏன்னா ஷார்ட் டேர்மில் ஸ்விங் ட்ரேட் எடுக்கிறவங்க ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை வச்சு தான் அடுத்து வரக்கூடிய ரிசல்ட்ஸ் இருக்கும், அடுத்து வரக்கூடிய ட்ரெண்ட் இருக்கும். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. 6,000 மேலே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. So don't worry about that. டெப்ட்டும் குறைஞ்சிட்டே வருது, டிவிடெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது, அண்டு ப்ராஃபிட் எடுக்கிறக்கூடிய அந்த ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ ஃபண்டமெண்டலாக இந்த கம்பெனியை பொறுத்தளவுக்கு ஸ்விங் ட்ரேடுக்கு தேவையான ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனியும் நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இதே போல் ஸ்டாக் சம்மந்தமான உங்களுக்குடைய கொரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணலாம். Thank you all of you. Next வீடியோவில் பார்க்கலாம்.